யாராப்பா அழுவுறது என் முன்ன வந்து நின்னு அழுவுறது யாருன்னு கேட்டேன். என்ன வேணும்? என்ன வேணும்? எங்கடா தொண்டு செஞ்சு கொண்டு நோக்கி தூக்கி சுமந்து உன் பாட்டை முப்பாட்டன் காலத்துல இருந்து வழி வழியா எனக்கு கொண்டணைச்சு எனக்கு தொண்டு செஞ்சு வந்த தேதி நீதி எல்லாம் இன்னைக்கு நின்று போய் கிடக்குது. நான் எச்ச பயல் ஆயிட்டேனா? இல்லை என் புள்ள என்னைய மறந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்களாடாப்பா? ஆயிரம் அதிமதி உன் கரையில நடந்தாலும் நான் காவலுக்கு உசுரை எடுக்கிற நேரம் வேண்டிய நேரத்துல கூட நான் உசுரெடுக்காம காவலுக்கு நான் உன்னையும் முன்னையும் தலமாடு காமாடு காத்து நீதியோட தானடா என் பிள்ளைய நான் வாழ வச்சு வர்றேன். நான் இருக்கனா இல்லையான்னு ஏன்டா என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க? எங்க என் அண்ணன், எங்க என் படையலு, எங்க என் தொண்டு, எங்கடா நான் எடுத்து வச்ச புள்ள? கேட்டதுக்கு பதிலு, நான் கேட்டதுக்கு பதிலுன்னு
சொல்லுங்க சாமி.
எங்க என் படையலு, எங்க என் நீதி, எங்க நான் எடுத்து வச்ச புள்ள, எங்க நான் கொடுத்த உரிமை? இன்னைக்கு எல்லாம் தடைப்பட்டு போய் கிடக்குதாடாப்பா. வீடு கக்களை காடா இருக்குதுடாப்பா. கட்டுமனையை சுத்தி பார்த்தேன்டாப்பா, நானே வெளியே தான் நினைக்கிறேன், உள்ள வர முடியலடாப்பா. என் அங்கம் கொதிக்குதுடாப்பா, எனக்கு சுத்த வத்தம் பத்தலடாப்பா. அப்படி உன் கரையில மூத்தது இல்லாம இளையது இல்லாம நடுக்கரையில எனக்கு களங்கம் ஏற்பட்டு போச்சுடாப்பா. அதனால என் பிள்ளையெல்லாம் சேர்ந்து என்னை கையெடுக்கிறது நின்று போய் கிடக்குதுடாப்பா. அதனால நான் வேதனையோட காத்திருந்து காத்திருந்து பார்த்தேன், என் புள்ள இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்னு பார்த்தேன், வரலையாடாப்பா. எங்கடா என் படையலு?
எனக்கு செஞ்சுக்கிட்டு தான் சாமி, நான் போயிட்டு தான் சாமி இருக்கேன். அப்பா செய்யலையாட்டுக்கு சாமி.
நீ மட்டும்தான் எனக்கு பிள்ளையா? அவன் பரம்பரையை காக்காம போயிட்டானா? உனக்கு நான் காவலுக்கு நிக்காம போயிட்டானா? நான் தலமாடு காமாடு காக்காம போயிட்டானா? நான் எள்ளுக்கா முள்ளு முறியாம வாழாம போயிட்டானா? நான் எச்ச பயலா போயிட்டானா? நான் எச்ச சோறு திங்கட்டுமா?
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி. நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் சாமி. நான் என் சாமிக்கு போயிட்டு தான் வரேன். போயிட்டு எனக்கு போட்டுட்டு தான் வந்தேன்.
என் குடும்பம் எங்கடா, என் புள்ள குட்டி எங்கடா, நான் கொடுத்த வாரிசு எங்கடா, என் பேராண்டி எங்கடா, நான் தூக்கி சுமுக்க கொடுத்த நீதி எங்கடா போச்சு, என் படையல் எங்க? நான் மீண்டும் மீண்டும் அதான் கேட்குறேன், என்னை பார்க்க வந்துட்டு போனா போதுமா? நான் பசியும் பட்டினியுமா கிடந்தா பரவாயில்லையா?
நான் செஞ்சிடறேன் சாமி. என்ன செய்யணும் சொல்லுங்க சாமி, நான் செஞ்சிடறேன்.
அப்படி கலக கரைக்குள்ளே ஏற்பட்டிருக்கடாப்பா பேராண்டி. சரியா? மூத்தது இல்லாமல் இளையது இல்லாமல் நடுக்கரையில் எனக்கு ஒரு கலங்கம் ஏற்பட்டு போச்சு. அதனால் இன்னைக்கு கரைக்குள்ளே ஒத்துமை இல்லாமல் இருக்குது. அப்படி என் பிள்ளைய சகிதமாக உன் குடும்ப சகிதமாக அப்படி கூட போய் நிற்கலையடாப்பா. என் பேராண்டி நீ மட்டும் போய் என்னை ஏறிட்டு பார்த்து எனக்கு நீதி இல்லையான்னு கேட்டு வந்த காலங்கள் நடந்தேறிக்கிட்டு இருக்குடாப்பா. ஆனால் எங்கடா நான் கொடுத்த செல்வங்கள்லாம் இருக்குடாப்பா, நீ மட்டும் வாரிசு இல்லடாப்பா, நான் கொடுத்த நீதி இருக்குடாப்பா. எல்லாரும் ஒத்துமையாக வந்து என்னை கையெடுத்து கும்பிட்டு எனக்கு காணிக்கையும் எடுத்து வச்சு மாண்டவனையும் கையெடுத்து கும்பிட்டு என்னையும் நினச்சி வாங்கடாப்பா. நான் உன் குடும்பத்தில் இருக்க கஷ்டத்தெல்லாம் நீக்கி கொடுத்துட்றேன்டாப்பா, நீதியை நிலைநாட்டி கொடுத்துட்றேன். அப்படி அப்படி இன்று நடக்க இருந்த அனைத்து நற்காரியங்களும் இன்னைக்கு தடைப்பட்டு போய் கிடக்குறாப்பா. உன் பொழப்பு பொருளாதாரத்தை பார்த்தேன், இன்னைக்கு ஜானேர்னா முளைஞ்சிருக்கிற நிலைமையில நிற்கிதுடாப்பா. 10 காசு கையில் நிற்கிறதுக்கு நீதி இல்லடாப்பா. இன்று நீ கூட பிறந்தது, உன் கூட பிறந்தது, உன்னை பெற்றெடுத்தவன் பெற்றெடுத்த வாரிசுகள்லாம் இன்னைக்கு நாலு நாலு திசையாக நிற்கிதுடாப்பா. நாலு செவத்துக்குள்ள இன்னைக்கு கலகம் ஏற்பட்டு போய் கிடக்குதுடாப்பா. இன்னைக்கு நீயா நானானு பொண்ணுக்கும் பொருளுக்கும் சொத்துக்கும் சுகத்துக்கும் இன்னைக்கு பேச்சுவார்த்தை ஏறிட்டு போய் பெத்தது பேச்ச என் பிள்ளைங்க கேட்கல, என் பிள்ளைகளையும் என் பெத்தது மறக்கிற சூழல்ல இன்னைக்கு காரண காரியம் உன் கட்டுமனையில் நடந்து வந்திருக்குங்கிறது மெய்யா பொய்யாடாப்பா?
உண்மைதான் சாமி.
நான் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அழகு பார்க்கத்தான்டா நான் இன்னமும் காத்திருக்கேன். கழுத்து புடியில் வந்ததையும் நான் தட்டி மறிச்சு தான் நிற்கிறேன். இன்னைக்கு போகிற உசுரையும் நான் காவாந்து பண்ணி தான் நிப்பாட்டி வச்சுருக்கேன். இன்னைக்கு மருத்துவ செலவு எவ்வளவோ ஏற்பட்டும் நான் அதுலேருந்து என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து தாண்டா வச்சுருக்கேன். ஆமாம் இல்லை?
குடும்ப சகிதமா என் வாசலுக்கு 3 அமாவாசை போய் கனி விளக்கு போட்டு மொதல் அமாவாசை போகிறப்ப என் கனி விளக்கோட உன் 51 ரூபா காணிக்கையை என் பாதத்தில் செலுத்திட்டு வாடாப்பா, மாத்தம் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா?
எங்க சாமி இது பண்ணணும் போயிட்டு?
உன்னை நான் இப்போ என்னன்னு சொல்லி கூப்பிட்டேன். உன் வாசக்காரனை சொல்லி தானே கூப்பிட்டேன். அந்த வாசலுக்கு போய் பண்ணிட்டு வாடாப்பா.
நான் சாமி நான் போனேன்.
சரியா?
நான் போயிட்டு அங்கே உத்தரவு வாங்கிட்டு நான் போய் நினச்ச ஒன்று போய் செஞ்சேன் சாமி. இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறேன் நான் போயிட்டு.
இழந்ததை எல்லாத்தையும் நான் மீட்டு எடுத்து கொடுத்துட்றேன். அதுக்கு காரண காரியம் என்னங்கிறதை நான் சொல்லி வந்தேன். கரையில் ஏற்பட்ட கோளாறு என் ஒத்த புள்ள செஞ்சாலும் என் 10 பிள்ளைக்கு அது சாரும்டாப்பா. அதனால் நான் கொஞ்சம் தாமசப்படுத்தி நிப்பாட்டி வச்சுருந்தேன். அதை நான் படிப்படியாக நிறைவேற்றி கொடுத்துட்றேன். ஒன்று ஒன்றா நடத்தியும் கொடுத்துட்றேன். நான் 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 6 மாத காலம் அவகாசம் எடுத்துக்கிறேன்டாப்பா. நான் சொன்னது போல் 3 அமாவாசை என் வாசலுக்கு போய் நான் சொன்னதை செஞ்சுட்டு வாடாப்பா. கலங்காத, உன் கூடயே நான் வர்றேன். சரியா? என் கனிய உன் பூஜை அறையில் வச்சு எனக்கு தூப தீப ஆராதனை காட்டி என்னங்க வணங்கி வாடாப்பா. இந்த நிமிஷத்துல இருந்து உன் கட்டுமனைக்குள்ள நான் வர்றேன். உன் வீட்டுக்காரனா நானும் வந்து நிற்கிறேன். தட்டி எழுப்பி நீதி சொல்கிறேன். பேசுனதை பேச வச்சு கொடுத்துறேன்டாப்பா. தடப்பட்ட காரியத்தை அப்படி அப்படி இனியும் தடப்படாம நடத்தி கொடுத்துறேன்டாப்பா.
சார் சாமி என் மேலே வந்து இறங்குறது என்ன சாமி?
போதுமா? அப்படி உன் பரம்பரை தொட்டு வந்த உன் அப்பன் பாட்டன் வழி வழியாக வந்த தெய்வம் இன்னைக்கு என் பிள்ளையும் தொண்டு அப்படி தொட்டு நான் வந்து பேச வந்தேன்டாப்பா. எனக்கு கரையில் ஏற்பட்ட கலகத்தினால நான் கொஞ்சம் மௌனமாக நிற்கிறேன்டாப்பா. கால நேரம் வரும், என் பிள்ளைக்கு நான் அதுக்கான மண்டல விரதத்தை கொடுப்பேன். நானும் வந்து தொடுவேன், நானும் உன் கட்டுமனைக்குள்ள வருவேன், நானும் இந்த அங்கத்தை தொடுவேன், நானும் வாய்ப்போட்டு திறப்பேன், நானும் வந்து பேசுவேன்டாப்பா. அப்போ உன் பரம்பரைக்கு அந்த நீதியை என் புள்ள உனக்கே இதே தோல்ல கொடுப்பேன்டாப்பா. சத்தியண்டாப்பா, போயிட்டு வாடாப்பா.
சாமி எனக்கு ஆண் வாரிசு வேணும்
அப்படி என் பேத்தியோட உன் வீடு வாசல் சுத்தம் பண்ணி 21 ரூபா காணிக்கை எடுத்து வச்சு அப்படி 7 எலும்பு சம்பளம் 7 முளை முறியாத மஞ்ச 3 இனுக்கு வேம்போட என் வாசலுக்கு வாடாப்பா. போகிற இடத்துல எந்த குத்தம் குறை இருந்தாலும் மன்னிச்சு எனக்கு நீதி கொடுறான்னு கேட்டு வாடாப்பா. என்னோட அடுத்த வெட்ட வெளிச்ச நாள் வாடாப்பா, உனக்கு நான் நீதி கொடுத்துட்றேன். சரியா? போகலாம்.
சாமி. என் மேலே வந்து சாமி வந்து என்ன இறங்கி சாமி வந்து இறங்கியிருக்கு. நானும் 4 பேர்த்துக்கு குறி சொல்லணும். எனக்கு
அதுக்கு கால நேரம் இருக்குது. என் புள்ள பேர் சொல்ல வாரிசு கொடுக்கணும், வாழையடி வாழையா நீதி கொடுக்கணும். நீதி கொடுத்ததுக்கப்புறம் நான் வாய்ப்பூட்டு திறப்பேன். வாய்ப்பூட்டு திறக்கிறப்ப நான் உனக்கு சோதனை வைப்பேன். சோதனையில் வென்று வந்ததுக்கப்புறம் உனக்கு நான் நீதி கொடுப்பேன். நீதி கொடுத்ததுக்கப்புறம் நான் உன் தடை வாங்குவேன். உன் தடை வாங்கினதுக்கப்புறம் உன் வாய்ப்பூட்டு திறப்பேன்டாப்பா.
அப்படி காலை நேரம் வர்றப்ப இன்னையும் அப்படி ஏன் பிள்ளையும் 10 மக்களுக்கு அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு அப்படி பழுதில்லாத நீதியை கொடுப்பேன். சத்தியம்.
சாமி, நான் வீடு இடம் வாங்கி எழுதியாச்சு. எனக்கு அந்த இடம் எழுத முடியல. அந்த வீட்டு மனை கட்டுறதுக்கு எனக்கு வழி இல்லை.
நான் சொன்னதை போய் 3 அமாவாசை செஞ்சுட்டு வா. அதுக்கப்புறம் எதுக்காக இருந்தாலும் நான் விட தரேன். போகலாம்.